ஓம் சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. திருவிளக்கு அகவல். விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே சோதிமணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே. பசும் பொன் விளக்கு வைத்து பஞ்சுத்திரி போட்டு குளம் போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடி விளங்க வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க. மாளிகையில் சோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான். மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாருமம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா. பெட்டி நிறைய பூஷணங்கள் தாருமம்மா, பட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா. கொட்டகை நிறைய குதிரைகளை தாருமம்மா, புகழுடம்பை தாருமம்மா. பக்கத்தில் நில்லுமம்மா, அல்லும் பகலும் எந்தன் அண்டையிலே நில்லுமம்மா. திருவிளக்கு தரிசனம். சேவித்தெழுந்திருந்தேன் தேவி வடிவம் கண்டேன், வச்சிர கிரீடம் கண்டேன், வைடூரியமேனி கண்டேன், முத்துக்கொண்டை கண்டேன், முழுப்பச்சை மாலை கண்டேன், சௌரி முடி கண்டேன், தாழை மடல் சூடக் கண்டேன், பின்னழகு கண்டேன், பிறை போல நெற்றி கண்டேன், சாந்துடன் நெற்றி கண்டேன், தாயார் வடிவம் கண்டேன், கமலத் திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டு கண்டேன், மார்பில் பதக்கம் மின்ன மாலை அசையக் கண்டேன், கைவளையல் கலகலவென கணியாழி மின்னக் கண்டேன், தங்க ஒட்டியாணம் தகதகவென ஜொலிக்கக் கண்டேன், காலில் சிலம்பு கண்டேன், காலாழி பீலி கண்டேன், மங்கள நாயகியை மனம் குளிரக் கண்டு மகிழ்ந்தேன். அடியாள் நான். அன்னையே அரும் துணையே அருகிருந்து காருமம்மா, வந்தவினை அகற்றி மகாபாகியம் தாருமம்மா. குடும்பக் கொடி விளக்கே குற்றங்கள் பொறுத்திடம்மா, குறைகள் தீர்த்திடம்மா, குடும்பத்தை காத்திடம்மா. கற்பகவல்லித்தாயே வளமெல்லாம் தாருமம்மா, சகலகலா வல்லினியே சகல வித்தைகளும் தாருமம்மா. அபிராமவல்லியே அடைக்கலம் நீயே அம்மா. தாயாகும் உந்தன் தாளடியில் சரணம் என்றேன், மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன்.
திருவிளக்கு அர்ச்சனை. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி, போகமும் திருவுருவும் புணர்ப்பாய் போற்றி, முற்றறி ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி, மூவுலகும் நிறைந்திருந்தாய் போற்றி, வரம்பில் இன்பமாய் வளர்ந்தாய் போற்றி, வானமாய் அருண்மழை பொழிந்தாய் போற்றி, இயற்கை அறிவொளியானாய் போற்றி, ஈரேழுலகம் ஈன்றாய் போற்றி, பிறர் வயமாகா பெரியாய் போற்றி, பேரின்பப் பெருக்காய் பொலிந்தாய் போற்றி, பொருட்கடலாம் பொருளே போற்றி, பெரியோர்க்கெல்லாம் பெரியோய் போற்றி, முடிவிலாற்றல் உடையாய் போற்றி, மூவுலகம் தொழ மூத்தோய் போற்றி, அளவிலா செல்வம் தருவாய் போற்றி, ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. திருவிளக்கு பூஜை வழிபாடு அர்ச்சனை. ஓம் சிவாய நமஹ. ஓம் சிவசக்தியே நமஹ. ஓம் இச்சா சக்தியே நமஹ. ஓம் கிரியா சக்தியே நமஹ. ஓம் சொர்ணஸ்வரூபியே நமஹ. ஓம் ஜோதிலக்ஷ்மியே நமஹ. ஓம் தீபலக்ஷ்மியே நமஹ. ஓம் மகாலட்சுமியே நமஹ. ஓம் தனலக்ஷ்மியே நமஹ. ஓம் தானியலக்ஷ்மியே நமஹ. ஓம் தைரியலக்ஷ்மியே நமஹ. ஓம் வீரலக்ஷ்மியே நமஹ. ஓம் விஜயலக்ஷ்மியே நமஹ. ஓம் வித்யாலக்ஷ்மியே நமஹ. ஓம் ஜெயலக்ஷ்மியே நமஹ. ஓம் வரலக்ஷ்மியே நமஹ. ஓம் கஜலக்ஷ்மியே நமஹ. ஓம் காமாட்சி சுந்தரியே நமஹ. ஓம் சுபலக்ஷ்மியே நமஹ. ஓம் ராஜலக்ஷ்மியே நமஹ. ஓம் கிரகலக்ஷ்மியே நமஹ. ஓம் சித்தலக்ஷ்மியே நமஹ. ஓம் சீதாலக்ஷ்மியே நமஹ. ஓம் திரிபுரலக்ஷ்மியே நமஹ. ஓம் சர்வமங்களகாரணியே நமஹ. ஓம் சர்வதுக்க நிவாரணியே நமஹ. ஓம் சர்வாங்க சுந்தரியே நமஹ. ஓம் சௌபாகியலக்ஷ்மியே நமஹ. ஓம் நவகிரகதாயினே நமஹ. ஓம் அண்டர் நாயகியே நமஹ. ஓம் அலங்கார நாயகியே நமஹ. ஓம் ஆனந்த ஸ்வரூபியே நமஹ. ஓம் அகிலாண்ட நாயகியே நமஹ. ஓம் பிரம்மாண்ட நாயகியே நமஹ. திருவிளக்கு 108 போற்றி. ஓம் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. ஓம் போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி. ஓம் முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. ஓம் மூவுலகும் நிறைந்திருந்தாய் போற்றி. ஓம் வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி. ஓம் இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி. ஓம் ஈரேழுலகம் ஈன்றாய் போற்றி. ஓம் பிறர் வயமாகா பெரியோய் போற்றி. ஓம் பேரின்பப் பெருக்காய் பொலிந்தாய் போற்றி. ஓம் பேரருட்கடலாம் பொருளே போற்றி. ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி. ஓம் மூவுலகும் தொழும் மூத்தோய் போற்றி. ஓம் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஓம் எனும் பொருளாய் உள்ளோய் போற்றி. ஓம் இருள் கெடுத்து இன்பருள் எந்தாய் போற்றி. ஓம் மங்கள நாயகி மாமணி போற்றி. ஓம் வளமை நல்கும் வல்லியே போற்றி. ஓம் அறம் வளர் நாயகி அம்மையே போற்றி. ஓம் மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி. ஓம் மின்னொளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி. ஓம் தையல் நாயகி தாயே போற்றி. ஓம் தொண்டர் அகத்தமர் தூமணி போற்றி. ஓம் முக்கட் சுடரின் முதல்வி போற்றி. ஓம் ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. ஓம் சூடாமணியே சுடரொளி போற்றி. ஓம் இருளொழித்து இன்பம் ஈவோய் போற்றி. ஓம் அருள் பொழிந்து எம்மை ஆள்வாய் போற்றி. ஓம் அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி. ஓம் இல்லற விளக்காம் இறைவி போற்றி. ஓம் சுடரே விளக்காம் தூயாய் போற்றி. ஓம் இடரை களையும் இயல்பினாய் போற்றி. ஓம் எரி சுடராய் நின்ற இறைவி போற்றி. ஓம் ஞானச் சுடராய் நின்றாய் போற்றி. ஓம் அருமறை பொருளாம் ஆதி போற்றி. ஓம் தூண்டு சுடர் இனிய ஜோதியே போற்றி. ஓம் ஜோதியே போற்றி. சுடரே போற்றி. ஓம் ஓதும் உள் ஒளி விளக்கே போற்றி. ஓம் இருள் கெடுக்கும் இல்லத்து விளக்கே போற்றி. ஓம் சொல்ல விளக்காம் ஜோதியே போற்றி. ஓம் பலர்காண பல்கலை விளக்கே போற்றி. ஓம் நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி. ஓம் உவப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் உணர்வு சூழ்கடந்தோர் விளக்கே போற்றி. ஓம் உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி. ஓம் உள்ளத்தகழி விளக்கே போற்றி. ஓம் மடம்படும் உணர்நெய் விளக்கே போற்றி. ஓம் உயிரெனும் திரிமயக்கு விளக்கே போற்றி. ஓம் இடம்படும் ஞானத் தீ விளக்கே போற்றி. ஓம் நோக்குவார்க்கு எரிகோள் விளக்கே போற்றி. ஓம் ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி. ஓம் அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி. ஓம் ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி. ஓம் தில்லை பொதுநட விளக்கே போற்றி. ஓம் கற்பனை கடந்த ஜோதியே போற்றி. ஓம் கருணியே உருவாம் விளக்கே போற்றி. ஓம் அற்புதக் கோல விளக்கே போற்றி. ஓம் அருமறை சிரத்து விளக்கே போற்றி. ஓம் சிற்பர வியோம விளக்கே போற்றி. ஓம் பொற்புடன் நஞ்சை விளக்கே போற்றி. ஓம் உள்ளத்திருளை ஒழிப்பாய் போற்றி. ஓம் கள்ளப் புலனை கரைப்பாய் போற்றி. ஓம் உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. ஓம் பெருகு அருள் சுரக்கும் பெரும் பொருள் போற்றி. ஓம் இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி. ஓம் அருவே உருவே அருவுரு போற்றி. ஓம் நந்தா விளக்கே நாயகியே போற்றி. ஓம் செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி. ஓம் தீப மங்கள ஜோதி விளக்கே போற்றி. ஓம் மதிப்பவர் மனமணி விளக்கே போற்றி. ஓம் பாகம் பிரியா பராபரை போற்றி. ஓம் ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி. ஓம் ஏகமும் நடனம் செய்யும் எம்மான் போற்றி. ஓம் ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. ஓம் ஆழியான் காணா அடியோய் போற்றி. ஓம் ஆதியும் அந்தமும் ஆனாய் போற்றி. ஓம் அந்தமிலா இன்பம் அருள்வாய் போற்றி. ஓம் முந்தைய வினையை முடிப்போய் போற்றி.
ஓம் பொங்கும் கீர்த்தி பூரணி போற்றி. ஓம் தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி. ஓம் அருளே உருவாய் அமைந்தோய் போற்றி. ஓம் இரு நில மக்கள் இறைவி போற்றி. ஓம் குருவென ஞானம் கொடுப்பாய் போற்றி. ஓம் ஆறுதல் எமக்கிங்களிப்பாய் போற்றி. ஓம் தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி. ஓம் பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. ஓம் எத்திக்கும் துதி எய்தாய் போற்றி. ஓம் அஞ்சேல் என்றருளும் அன்பே போற்றி. ஓம் தஞ்சமென்றவரை சார்வோய் போற்றி. ஓம் ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி. ஓம் ஓம்காரத்து உள்ளொளி விளக்கே போற்றி. ஓம் எல்லா உலகமும் ஆனாய் போற்றி. ஓம் பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி. ஓம் புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி. ஓம் செல்வாக்கு செல்வம் தருவாய் போற்றி. ஓம் பூங்கழல் விளக்கே போற்றி போற்றி. ஓம் உலகம் உவப்புற வாழ்வருள் போற்றி. ஓம் உயிர்களின் பசிப்பிணி ஒழித்தருள் போற்றி. ஓம் செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி. ஓம் நற்பண்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி. ஓம் விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி. ஓம் நலம் எல்லா உயிர்க்கும் நல்குக போற்றி. ஓம் தாயே நின்னருள் தந்தாய் போற்றி. ஓம் தூய நின் திருவடி தொழுதனம் போற்றி. ஓம் என்பார் அமரர் விளக்கே போற்றி போற்றி. ஓம் என்பார் மனிதர் விளக்கே போற்றி போற்றி. ஓம் என் அன்பொளி விளக்கே போற்றி போற்றி. ஓம் அறிவொளி விளக்கே போற்றி போற்றி. ஓம் திருவிளக்கே போற்றி போற்றி.
ஓம்கார் ஜோதி சேனல்ல பதிவிடப்படும் ஒவ்வொரு பதிவுகளும் நமது அன்றாட வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான சரியான தீர்வா அமையும் அப்படிங்கிறதுல ஒரு துளி சந்தேகம் இல்லை. இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகான் ஆல்ல வைங்க. மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போதுதான் வெளியிடப்படும் பதிவுகள் அனைத்தும் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.